அருட்பணியாளராக திருநிலைப்படுத்தப்பட வேண்டியவர் சவால்களையும் அவதூறுகளையும் உறுதியுடன் எதிர்கொண்டு இறுதி வரை நிலைத்திருந்து திருஅவையோடு கைகோர்த்து செல்ல தூய ஆவியாரின் அருள் வேண்டி இப்பொழுது ஆயர் அருட்பணியாளராக திருநிலைப்படுத்தப்பட வேண்டியவர்கள் தலை மீது கரம் வைத்து திருப்பொழிவு செய்கிறார். திருத்தொண்டர்கள் பீடத்தின் முன்பாக முழந்தாள் படியிட ஆயர் அமைதியில் செபிக்கிறார். பின்னர் தூய ஆவியானவர் பாடல் பாட சூழ்ந்திருக்கிற அருட்தந்தையர்கள் அவர்களுக்காக தலை மீது கரம் வைத்து செபிக்க அழைக்கப்படுகிறார்கள்.
அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு மீது பொதுவாக பணிக்கு செல்கின்ற திருத்தூதர்கள் தங்கள் பணிக்கு அனுப்புகின்றவர்களை கை மீது ஜெபி தலை மீது கை வைத்து ஜெபித்து அனுப்பினார்கள் என்று திருத்தூதர் பணி நமக்கு சொல்லுகின்றது. அந்த பாரம்பரியத்தை ஒட்டி நாம் இவர்கள் மீது நாம் பணிக்கு அனுப்புவதற்காக கைகளை வைத்து மன்றாடுவோம். நீங்களும் ஒவ்வொருவரும் எங்களோடு என் என்னோடு இணைந்து இவர்களுக்காக ஜெபிக்கும்படி உங்களை அன்போடு கேட்கின்றோம்.
தூய ஆவியே, உந்தன் அருளை பொழிவாயே.
தூய ஆவியே, உந்தன் அருளை பொழிவாயே.
தூய ஆவியே, உந்தன் ஆற்றல் தருவாயே.
தூய ஆவியே, உந்தன் ஆற்றல் தருவாயே.
தூய ஆவியே, உந்தன் அருளை பொழிவாயே.
அன்பின் சாட்சியாய் அமைதியின் தூதனா
அன்பின் சாட்சியா அமைதியின் தூதனாய்
வாழ்ந்திட பணி புரிந்திட உம் கனிகளால் எம்மை நிரப்புமையா.
வாழ்ந்திட பணி புரிந்திட உம் கனிகளால் எம்மை நிரப்புமையா.
உம் கனிகளால் எம்மை நிரப்புமையா.
கனிகளால் எம்மை நிரப்புமையா.
உமது வல்லமையா என்னை நிரப்பும், உமது வல்லமையா என்னை நிரப்பும். இறங்கி வாரும், இறங்கி வாரும்,
இறங்கி வாரும், இறங்கி வாரும்.
தூய ஆவியே உந்தன் அருளை பொழிவாயே.
தூய ஆவியே உந்தன் அருளை பொழிவாயே.
ஞானத்தில் வளரவும் துணிவில் திளைக்கவும்,
ஞானத்தில் வளரவும் துணிவில் திளைக்கவும்
ஆற்றலே தூய ஆவியே உம் வரங்களால் எம்மை நிரப்புமையா.
ஆற்றலே தூய ஆவியே உம் வரங்களால் எம்மை நிரப்புமையா.
உம் வரங்களால் எம்மை நிரப்புமையா.
உம் வரங்களால் எம்மை நிரப்புமையா.
உமது வல்லமையா என்னை நிரப்பும், உமது வல்லமையா என்னை நிரப்பும். இறங்கி வாரும், இறங்கி வாரும்,
இறங்கி வாரும், இறங்கி வாரும்.
தூய ஆவியே உந்தன் அருளை பொழிவாயே.
தூய ஆவியே, உந்தன் அருளை பொழிவாயே.
தூய ஆவியே உந்தன் ஆற்றல் தருவாயே.
தூய ஆவியே, உந்தன் ஆற்றல் தருவாயே. தூய ஆவியே, உந்தன் அருளை பொழிவாயே.
God, our loving Father, may your presence be with our brothers. May be they may be fulfilled by the fruits and gifts of the Holy Spirit. Shower upon them your blessings. Shower upon them your Holy Spirit. Come upon them.
There shall be showers of blessing. This is the promise of love. There shall be season refreshing, sent from the Savior above. Showers Showers of blessing, showers of blessing we need. Mercy drops round us are falling, but for the showers we plead.
There shall be showers of blessing, send them upon us, O Lord. Grant to us now a refreshing. Come and now on thy word.
Showers of blessing, showers of blessings we need. Mercy drops round us are falling, but for the showers we plead. There shall be showers of blessing, oh that today they might fall. Now as to God we're confessing, now as on Jesus we call. Showers of blessing, showers of blessings we need. Mercy drops round us are falling, but for the showers we plead.
Showers of blessing, if we but trust and obey, there shall be seasons refreshing.
If we let God have His way.
Showers of blessing, showers of blessings we need. Mercy drops round us are falling, but for the showers we plead. There shall be showers of blessing. This is the promise of love. There shall be season refreshing, sent from the Savior above. Showers of blessing, showers of blessings we need. Mercy drops round us are falling, but for the showers we plead.
There shall be showers of blessing. Send them upon us, O Lord. Grant to us now a refreshing. Come and now honor thy word.
Showers of blessing, showers of blessings we need. Mercy drops round us are falling, but for the showers we plead.
There shall be showers of blessing, oh that today they might fall. Now as to God we're confessing, now as on Jesus we call. Showers of blessing, showers of blessings we need. Mercy drops round us are falling, but for the showers we plead.
There shall be showers of blessing if we but trust and obey. There shall be seasons refreshing if we let God have His way.
Showers of blessing, showers of blessings we need. Mercy drops round us are falling, but for the showers we plead.
இப்பொழுது திருநிலைப்படுத்துவதற்கான ஜெபம் சொல்லி ஆயர் மன்றாடுகிறார். நாம் அனைவரும் எழுந்து நின்று பக்தியுடன் இறை அருளை வேண்டுவோம்.
அன்புக்குரியவர்களே, இந்த திருநிலைப்பாட்டு விழாவிலே இப்போ புதியதாக குருத்துவாகமம் பணியாளர்கள் நீங்கள் ஒன்று உணர வேண்டும். இன்றைக்கு உங்கள் தமது தாய் திருச்சபை உங்களுக்காக ஜெபிக்கின்றது. அதை நிறைவாக காட்டும் வரைக்கும் ஆயரும் இங்கே இருக்கின்ற குருக்களும் உங்கள் மீது தனிப்பட்ட விதமாக அவர்கள் கை வைத்து ஜெபித்தார்கள். இதுபோல ஒரு இன்னொரு நிகழ்வு உங்கள் வாழ்க்கையிலே கிடைக்காது. இத்தனை குருக்கள் வந்து உங்களை தனிமையாக தொட்டு ஜெபித்து உங்களை ஆசீர்வதித்து சென்றிருக்கின்றார்கள். எனவே இந்த ஜெபங்களெல்லாம் உங்கள் வாழ்விலே நிலை பெறுவதற்காக நீங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பை கடவுளுக்கு த கொடுத்து கடவுளால் தகுதி உள்ளவர்களாக ஆக்கப்படுவீர்களாக. இப்பொழுது நாம் முக்கியமான நேரத்துக்கு வந்திருக்கின்றோம். திருநிலைப்பாட்டு ஜெபம். இந்த திருநிலைப்பாட்டு ஜெபத்திற்கு பின்பு அவர்கள் குருக்கள் என்று அழைக்கப்படலாம். அவர்களை குருக்களாக மாற்றுகின்ற இந்த திருநிலைப்பாட்டு ஜெபம். எனவே அந்த நேரத்திலே எல்லோரும் பக்தியாக தூய ஆவியாரை பார்த்து மன்றாடுங்கள். சிறப்பாக பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் உண்மையாகவே தூய ஆவியால் நிரப்பப்பட்டு சிறந்த குருக்களாக அவர்கள் வாழ்வை ஒப்படைப்பார்கள் என்று இந்த அவர் அவங்களுக்காக நீங்கள் ஜெபிக்க உங்கள் ஒவ்வொருவரையும் அழைக்கின்றேன். ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் வாழும் எல்லாமல்ல இறைவா, எங்களுக்கு துணையாக வந்தருளும். மனித மாண்பின் ஊற்றும் அனைத்து அருட்கொடைகளின் வள்ளலும் நீரே. அனைத்தும் உம்மால் தோன்றுகின்றன, உம்மால் நிலை பெறுகின்றன. குருத்துவ மக்கள் இனத்தை கிறிஸ்துவின் திருப்பணியாளர்களாய் உருவாக்க தூய ஆவியாரின் ஆற்றலினால் அம்மக்களிலே வெவ்வேறு நிலைகளை ஏற்படுத்துபவர் நீரே. பழைய உடன்படிக்கையின் போதே மறைபொருளாக அமைந்திருந்த அருட்சாதனங்கள் வழியாக ஏற்படுத்தப்பட்ட பணி நிலைகள் வளரலாயின. மக்களை ஆண்டு நடத்தி புதுப்பித்த மோசேயையும் ஆரோனையும் நியமித்த பொழுது அவர்களுடன் தோழமை கொண்டிருக்கவும் அவர்களது பணியில் துணை நிற்கவும் நீர் பல்வேறு நிலையிலும் மாண்பிலும் மனிதர்களை தேர்ந்தெடுத்தீர். எவ்வாறெனில், பாலைவனத்தில் மோயிசின் மனநிலையை விவேகமுள்ள எழுபது பேருக்கு அளித்து அவர்கள் வழியாக பரவச் செய்தீர். அவர்களை உதவியாளர்களாக பயன்படுத்தி மோசே உம் மக்களை எளிதாக வழிநடத்தினார். அவ்வண்ணமே வரப்போகும் நலன்களின் நிழல் போல் அமைந்திருந்த கூடார பலிகள் குருக்களின் சட்ட முறைப்படி குறைவுபடாமல் நிகழ்ந்திட ஆரோனின் வழித்தோன்ற வழித்தோன்றவர் மீது அவர் தம் தந்தைக்குரிய நிறைவின் வளமையை வழிவழியாய் பொழிந்தீர். தூயவரான தந்தையே, இறுதியாக உமது திருமகனையே இந்த உலகிற்கு அனுப்பி வைத்தீர். அந்த இயேசுவையே தனிப்பெரும் திருத்தூதர் என்றும் தலைமை குரு என்றும் நாங்கள் அறிக்கையிடுகின்றோம். இவரே தூய ஆவியானவர் வழியாக மாசற்ற காணிக்கையாக தம்மையே உமக்கு ஒப்பு கொடுத்தார். தம் திருத்தூதர்களை உண்மையினால் புதுப்பித்து புதுப்பித்தீர். தம் பணியில் பங்கேற்க செய்தார்.
அவர்களோடு மீட்பு பணியை உலகெங்கும் அறிவிக்கவும் செயல்படுத்தவும் நீர் அவர்களுக்கு உதவியாளர்களை தந்தீர். இப்போதும் ஆண்டவரே, வலுக்குறைந்த எமக்கு இத்தகைய உதவியாளர்களை தந்தருள உம்மை மன்றாடுகின்றோம். திருத்தூதர்க்குரிய குருத்துவ பணியில் எமக்கு இவர்கள் தேவைப்படுகின்றார்கள். ஆண்டவரே, இவர்களிடம் இவர்கள் இவர்களிடம் ஒப்படைக்கப்பட்ட மக்களுக்காகவும் உலகம் அனைத்திற்காகவும் உமது இரக்க பெருக்கத்தை இறைஞ்சி மன்றாடுவோம். எம்மோடு இவர் இணைந்திருப்பாராக. இவ்வாறு அனைத்து நாடுகளும் கிறிஸ்துவில் ஒன்று சேர்க்கப்பட்டு உமது அரசில் ஒரே மக்கள் குலமாக மாற்றம் அடைவனவாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.